ஏன் எங்கேயா தட்டி பாக்குற?
உனக்கு டிக்கி சூப்பரா இருக்கு.
எந்த டிக்கே சொல்றீங்க?
உனக்கு பேக் சூப்பர்.
நீ மனுஷனா நீ?
முட்டாய் மாதிரி இருக்காடா. போட்டா அவளை போடணும்டா, இல்லைன்னா செத்துறா. இங்க வாடி கூலி முண்டை நீ போட்டு மயிரை புடுங்க போறப்பா.
என்ன குடிச்சாலே கத்துது.
அடப்பா போய் தொலை.
போட்டுட்டாலும்
ஆமா இவ்வளவு போடட்டேன் போடட்டேன்.
எதுக்கு போடுறதுக்கா?
சரி கூலிச்சாமி போடட்டு, நம்ம ரெண்டு பேரும் விளக்கு பிடிச்சி பார்ப்போம். அப்புறம் நம்ம என்ன மயத்துக்கு வந்தா நம்ம ரெண்டு பேரும் கூலிச்சாமி
ஏய் எதுக்கியா போய் அடிச்சுட்டு நாயிட்டு கிடக்கு? இதுக்கு போய் இப்படி சண்டை ஓடலாமா?
பூரா பொம்பளைக்கு தான்.
ஆளுங்களையும் மண்டைகளையும் பாருங்க.
ஏய் இன்னைக்கு சொத்துக்கு அடிச்சுக்கிறான்னு நினைக்கிறியா? இல்ல கார் வண்டிக்கு அடிச்சுக்கிறான்னு நினைக்கிறியா?
வேற
இல்ல வேற எதுவும் நகை நட்டுக்கு அடிக்கிறானா? பூரா அந்த கிளியாஞ்சடிக்கு தாண்டி அடிச்சுக்கிட்டாங்கறியா?
கிளியாஞ்சிட்டியா?
தெரியாது. கார்த்திகை மாதம் சுத்தி விளக்கு ஏத்து வாங்கி வரு. நல்லா இருக்கியா?
சூப்பரா இருக்கேன்.
ஆள் பழுக்க இருக்கியே.
ஆமா.
உன்னை பார்த்து இந்த பையன் அப்படியே வாணி அடிக்கிறான் பாரு. தொடடா தொடடா, பூரா பொய்யுடா. ஏன்டா சாகுற?
ஏ எதனா பொய்? ஐயோ எதங்க பொய்யுங்கிறீங்க? போலட்டா
இது பூராமே பொய்ன்னு நான் சொல்றேன்டா.
ட்ரெஸ் மட்டும்தானே, நீங்க வேற ஏதோ பொய்யுங்கிறீங்க.
எது எது பொய்? இது மெய் இல்ல, பூரா பொய்.
ஏய்
இந்த ஒரு பொய்யான உலகத்துல பூரா வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த
உலகமே அப்படி அவன் வாயை மூடிக்கிட்டு பாக்குறானா?
வாயை பொழக்காதப்பா. அந்த புள்ளட்ட ஆப்பம் வாயில விழுந்தது மாதிரியே வாக்குற.
யோ சரியா, தேவையில்லாம பேச வச்சுக்கோ, வாயில குத்துப்படியா பாத்துக்கோங்க.
என்ன உன்னை என்ன பேசுனேன்?
மிஸ்டர் தண்டுராஜ். என்ன இல்ல இல்ல வந்தனைய முடிய மோந்து பாத்தீங்க.
ஏதாவது தப்பா பேசுனா? இல்ல இடிச்சனா? இல்ல கையை பிடிச்சிருத்தனா? ஏய் உன் மசுரை மோந்த பார்த்ததுக்கே உனக்கு இப்படி சொல்றியே. உன் மண்ட மசத்துல எப்படி வாசம் வருது தெரியுமா?
எப்படி வாசம் வருது?
உன் மண்ட மசத்துல எப்படி வாசம் வருது?
என்ன சொல்ல வர? நீங்க எல்லாம் பரிச்ச நல்லா புழு புழுன்னு எழுதுவீங்க. முகரே
ஏய் இங்க இங்க இந்தாரு, இவன் வருங்காலத்துல இவன் இங்காரு,
எள்ளி இத்தி திருவிட்ட உட்காந்துக்கிட்டு எப்படி பேசுது பாரு.
இவன் வருங்காலத்துல சிவகங்கை மாவட்ட கலெக்டர். நீ வேணா எழுதி பாரு. உனக்கு எனக்கு பத்து.
ரொம்ப சிரமம்.
ஏய் சத்தியமா சொல்றேன், அவன் சிவகங்கை மாவட்ட கலெக்டரா வருவேன். இந்த குதிரை மேல சத்தியமா வருவேன். மயூர்ல கூட வரமாட்டேன். வாடா பீத்த பையல, உனக்கு சப்போர்ட் பேசுறேன் பாரு. என்னை செருப்பு கழட்டி ஏன் வாயில அடிக்கணும்?
அவனே மண்டையாட்டியா வரமாட்டேன்னு.
ஏய் இந்தவா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
என்னையா
மேன்மணிக்கு தொட்டவனு கேட்டேன், மேட்டு புஞ்சிய உழுதவனு கேட்டேன். ஆள் தெரிஞ்சுக்க முதல்ல.
யார பார்த்து மேனா மணிக்குன்னு சொல்ற?
ஆளு பழுக்கிற குண்டிய தூக்குற
யார சொல்ற? எனக்கு இருக்கு, நான் தூக்குற, நீ தூக்கு.
குட்டத்துல வச்சுக்க குறும்பி அந்த வேற அந்த
போற போற குண்ட குடிக்க அண்ணன் காப்பி எடுத்து போயிருவேன்.
உனக்கு போட்டேன்னு வச்சுக்க போஸ்ட் ஆபீஸ் கிழிஞ்சு வேற கிழிஞ்சு.
ஏன் கிழிச்சா நாய்க்கு செத்து போயிட பாத்துக்க.
உனக்கு போடுற ஓல்ல பாவாடை பறந்து கிழிஞ்சு பாத்துக்க.
உனக்கு போற போற ஒப்பனுக்கு அண்டை கட்டி பேர் தெரிஞ்சுக்க.
எங்க அப்பன்ட்ட போவாத, உனக்கு அப்பனுக்கு தட்டி ஓத உன் ஜாமல சப்பட்டே ஆகும்.
அது எதை வேணா எதிர்ப்பது எனக்கு ஒண்ணு அவசியம் கிடையாதியா.
உனக்கு கொடுத்தா மூத்திரம் சிருட்டு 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 தள்ளுபடி.
உனக்கு பொண்ணு கையில அவுத்து போட்டு அம்மனமா ஓடி போயிட தெரிஞ்சுக்க.
ஆளுகளை முகரைகளை பாரு.
மூச்சி முகர கட்டையும் பாரு.
என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நீ என்ன பேசுற?
ஒரு சபையில நாகரிகமா பேசு பொண்ணு.
நான் ஒழுங்கா தான் பேசுறேன், நீ தான் நாகரிகம் இல்லாம பேசுற.
அதிகமா பேசுற பெண்ணை கண்டாவே எனக்கு எரிச்ச மசரா இருக்கு.
எனக்கு அதிக பேசுற ஆம்பளை கிடையாது, சுத்தமா பிடிக்காது.
உன்னை எல்லாம் கட்டினா குடும்பம் வழங்க மாட்டியாத்தா?
உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண போன புதன்கிழமை திரும்பி வர வேண்டியதா?
நான் சொல்ற கேள்வி, உன்னைய கட்டிக்கிட்டு போய் நீ என்னைக்கு வாசப்படியில கால் எடுத்து தூக்கி வைக்கிறியோ அன்னையோட புருஷனும் காலி, மாமனார் மாமியாவையும் தூக்கிடுவேன்.
உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுப்ப, நீ எனக்கு புருஷனா இருந்தா அம்மிக்கிற தூக்கி போட்டு நச்சே
நீனா எனக்கு பொண்டாட்டி அமைஞ்சு வச்சுக்க. இந்த சாலூர் பகுதியில விவசாயம் அதிகம், அது உனக்கு தெரியுமா?
ஆமா.
இந்த பகுதியில இருந்துதான் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, மிளகாய் எல்லாம் போகுது.
சரி.
அது தெரியுமா உனக்கு? கொடை மிளகா பாத்திருக்கியா? கொடை மிளகாய் உரைக்காது, சப்புன்னு இருக்கு. சீனி மிளகா பாத்திருக்கியா?
ரொம்ப காரமா இருக்கும்.
நீனா என் பொண்டாட்டி அமைஞ்சனா இந்த அக்காட்ட யாரு காலையாவது விழுந்து கும்பிட்டு விழுந்து இவளை மிளகா வாங்கி அம்மியில வச்சு நல்லா நேக அரைச்சு எடுத்துக்கிட்டு அப்படின்னு வச்சுக்க, உன் கபடு கிழிஞ்சு வரும்படி நான்.
நான் சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா? வாய செல்ல புருஷன் உன்னை கட்டி புடிச்சு நானே இதுல அப்பி விட்டுறேன்.
அடே அப்பா, நீ அப்பனாலும் இங்க பொழந்து வர.
ஐயா நீங்க அப்படியே அப்பிட்டாலும் கிளு கிளுந்தே இருக்கும்.
நான் தெரியாம நான் இருக்கேன்.
கேளுங்க.
இந்த இந்த
ஏய் என்ன தொட்டு பேச, என்ன தொட்டு பேச, நீ என்ன பெரிய ஆளா நீ? ஏய் நீ என்ன படிப்ப? என்ன என்ன
நல்லா இருக்கு.
மாப்பிள இனிக்குதா?
நக்கல் அம்மையா சூப்பரா இருக்காங்க.
இனிக்குதா?
வேர்வையை நக்கி பாரு. உங்கள்ட்ட வேர்வையே
போய நீ போய் நக்கு.
எப்படி இனிக்குதுன்னா, உங்கள்ட்ட இது எப்படி இனிக்கு?
இனிக்க இனிக்க.
உன் வார்த்தை இனிக்குது. என்னப்பா என்ன அடி என்னடி அடியே அடியே கிழட்டு முண்ட கிழட்டு முண்ட, நீ இடையில பாயாத.
என் தங்கச்சி உன்னை தொட்டாரா?
இந்த நாய் காத்தி மாதிரி இழுத்துக்கிட்டு தெரியும் பாரு. அந்த நாய் இழுத்துக்கிட்டு இருக்கும் போது கூட நான் பயப்பட மாட்டேன். இந்த சைடுல ஒரு நாய் வெத்தடி அடிச்சுக்கிட்டு இருக்கு பாரு சும்மா, அது மாதிரி நீ அடிச்சு தொலையாத.
அந்த நாய் இங்க ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்தா நொண்டி நிக்க.
போய் தொலை, நீ போய் தொலை, அங்கிட்டு போ. இங்க வா, இங்க வா, நான் சொல்றேன் கேளு. அது இங்க என்ன சொல்றேன் கேளு. இப்ப நீ பேசுறீல்ல, இந்த உலகத்துல பெண்ணு பேசி எங்கேயாவது சபையில நிறைவேறி இருக்கா?
ஏன் ஆம்பளை பேசி நிரம்பி இருக்கா?
ஏய், ஆம்பளை இல்லைன்னாவே இந்த உலகம் இல்ல.
என்னத்த ஆளுகளை பாரு, எவ்வளவு அமைதியா நாடக பத்திர உட்கார்ந்துருக்கீங்க தாய்மார்களா. உங்க ஆளுகளை பாரு, நொன நொன நொன்னு பேசிக்கிட்டே இருக்குது. இதுல இருந்து தெரிஞ்சு வச்சிரு உங்க லட்சணம்.
அது யார்? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பொம்பளை ஒரு வீட்டுல குடும்பத்துல இருங்கடா. ஏன்டா
ஏய்
ஒரு பொம்பளை ஒரு குடும்பத்துல தொண தொண பேசினா வச்சுக்க, அந்த குடும்பம் மயிரில் விட விளங்காது. ஆம்பளை பேசினா அந்த குடும்பம் நல்லாத்தான் இருக்கும்.
யார் சொன்னா?
இப்ப நீ ஆம்பளை, நாங்க பெண்ணு பெருசுன்னு சொல்றல்ல, இந்த உலகத்துல நாங்க எல்லாருமே ஏத்துக்கிடுவோம்.
ஆமா.
நீ பெண்ணு பக்கிற சக்தியை மட்டும் இந்த ஆண்டவன் உனக்கு குடுக்கலன்னு வச்சுக்க, உன்னை எல்லாம் பொட்ட நாய் கூட காலத்துக்கிட்டு உனக்கு இருக்காது.
ஏன் என்ன பண்ணிருவீங்க? பாத்தியா, அதுல கூட பொட்ட நாயை தான் சொல்றேன், ஆம்பளை நாயை சொல்ல மாட்டேங்கிறேன். எல்லா இடத்துலயும் பொம்பளை நாங்க தான் மேல, நாங்க இல்லாம நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
எதுக்கு ஆம்பளை என்ன? ஏய், என்ன என்ன பெரிய இது பிரச்சனை?
ஏன் நீ எங்களை மிஞ்சி என்ன பண்ணிருவீங்க?
நீ என்ன பண்ண போற?
ஏன் நீங்க என்ன பண்ணிருவீங்க கேக்குறேன். ஒரு பொம்பளை நினைச்சா ஒரு நேரத்துல 5 வேலை கூட பார்ப்போம். உங்களால ஒரு வேலை கூட உருப்படியா பார்க்க முடியாது. பாப்பியலா? நாங்க பாக்குற 5 வேலையை நீங்க பாப்பியலா? ஏய் அமைதியா இருக்கடா. என்னடா புரியுது சிரிச்சுக்கிட்டு இருக்கிய? பேசாம இரு.
நீ சொல்றல்ல,
உதாரணத்துக்கு சொல்றேன், சோறாக்கிட்டு இருப்போம், பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கோம், அந்த பக்கம் சீரியல் பார்ப்போம், இந்த பக்கம் வீட்டு வேலை பார்ப்போம், ஒரே நேரத்துல இந்த பக்கம் செல்லு நோண்டுவோம், ஒரே நேரத்துல 5 வேலை பார்ப்போம். உன்னால ஒரு வேலை உருப்படியா பார்க்க முடியுமா?
கைவிடு. இப்படி பேசினா தாண்டி இல்ல, இப்படி பேசினா தானே எனக்கு பேச்சு வர்றேன்.
ஆம்பளை ஆம்பளை பேசுறிய பாரு.
பேசக்கூடிய ஆளை போட்டா தானே எனக்கு பேச்சு வர்றேன். ஒரு பொம்பளை ஒரே நேரத்துல 5 வேளை சும்மா இருந்து தொலைங்கடா, ஏன்டா போட்டு நாடகத்தை கெடுக்கிறியா? ஒரு பொம்பளை இங்கே உட்காந்துக்கிட்டு கால்
எங்க பொம்பளை அடக்கப்படலாம். இந்த இவரை அடக்கும் போது நீ சரியான ஆம்பளை ஒத்துக்கிற இவரை அடக்கு.
அது பூரா மதுரை வீரன் உள்ள இருக்கேன், ஒன்றும் பண்ண முடியாது. அது சுதி குறைஞ்சாத்தே சரி பண்ணும். சரி, ஒரு பொம்பளை நினைச்சா ஒரே நேரத்துல 5 வேலையை பார்ப்போம் நீ சொல்ற. ஒரு பொம்பளை அடி அங்கே பேச கொடுத்தா நாடகம் கெட்டு போயிட முடியாதா? அதனாலதான் யார்ட்டையும் பேச கொடுக்காம இருக்கேன். ஒரு பொம்பளை நினைச்சா 5 வேலையும் ஒரே நேரத்துல பாப்பேன்ற.
தொந்தரவு. ஆமா,
இப்ப உனக்கு எனக்கும் பந்தயம்.
என்ன பந்தயம்?
அப்ப ஆம்பளை செய்யற எதை சொன்னாலும் நீ செஞ்சிருவ.
நீங்க என்ன செஞ்சாலும் நாங்க செய்வோம்.
நீ சரியான பொம்பளை, பேச்சு மாறக்கூடாது.
மாற மாட்டேனே, எதை செஞ்சாலும் செய்வேன்.
ஆம்பளை எதை செஞ்சாலும் செய்வ. சத்தியமா இந்த கோயில் மேல சத்தியமா சொல்றேன்.
சத்தியமா, அந்த கோயில் மேல சத்தியமா.
இப்ப நான் ஆம்பளை நினைச்சேன்னு வச்சுக்க, இந்த தூணுக்கிட்ட உட்காந்து நான் ஒண்ணுக்கு இருப்பேன். ஒன்னால முடியுமா?
முகரைய பாரு.
நான் இங்க உட்காந்து மூத்திரம் பெய்வேன். ஒன்னால முடியுமா?
நாய் கூட தான் கண்டலக்குள்ள போய் நாய்
நாய் வேயும்.
உடனே கொண்டே போடுவேன்.
இப்ப நான் நினைச்சேன்னா இந்த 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 ஸ்பீக்கருக்கு பக்கத்துல கூட ஒண்ணுக்கு இருப்பேன். ஒன்னால முடியுமா? இப்ப நீ இன்னொன்னு சொல்ற, நாங்க நினைச்சா 5 பேரு 5 வேலையும் பார்ப்போம்ன்ற.
என்னது? ஆமா.
இப்ப நான் ஒரு 3 ஒண்டாட்டி கட்டுறேன். நான் ஒரு 3 ஒண்டாட்டி கட்டுறேன். நான் கட்டிட்டேன்னா எங்க அப்பன் டீ கடையில இருந்து காலை மேல காட்டை போட்டு டேபிள் உட்காந்துட்டு பேசுவார்.
என்னானு?
என் மகன் சிங்கம்டா, 3 பொம்பளையும் வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இதே நீ 3 புருஷன் கட்டுற, உங்க அப்பன் டீ கடையில உட்காந்துக்கிட்டு என் மக தங்கம் 3 புருஷனையும் வச்சு கட்டி ஏறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவேன்.
ஆளுகளை மோர கட்டி மோர கட்டி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினா நீங்க எல்லாம் ஆம்பளையா?
ஏய் செருப்படுத்திக்கிட்டு
ஆம்பளையா நான் தெரியாம ஒரு ஆம்பளை 10 கல்யாணம் வேணா பண்ணலாம்.
அப்புறம் அப்புறமா ஏய் சரி இவ்வளவு தூரம் பேசுறல, இவ்வளவு தூரம் பேசுறல, ஆம்பளைனா யாருன்னு சொல்லு.
ஆனா அமைதியா இருக்க போது
ஆம்பளைனா
ஒரு பொம்பளைய கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறதா உண்மையான ஆம்பளை.
அப்படி சொல்லு. 4 பேரை அடிக்கிற ஆம்பளை நினைக்கிறேன், இல்ல ஊருக்கு மந்தையில இளவட்டங்களை தூக்கி தோளுக்கு பின்னாடி போடுற ஆம்பளை நினைக்கிறேன், இல்ல பெரிய ஜல்லிக்கட்டுல பெரிய காலமட்டை அடக்குற ஆம்பளை நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அவன் ஆம்பளை கிடையாது. இந்த உலகத்துல கட்டுன பெண்டாட்டிக்கும் பெத்தவளையும் கடைசி வரையும் உழைச்சு கஞ்சி ஊத்துறான் பாரு, அவன் தாண்டி சண்டாளி மகன் ஆம்பளை. பெண்ணுனா யாரு தெரியுமா?
என்ன?
ஒரு புருஷனோட வரவு செலவுக்கு தகுந்தபடி. கிளம்பிட்டாங்கடா கிளம்பிட்டாங்கடா, கிடா குட்டியா கிளம்புறாங்கடா, அந்த நாடத்தை கெடுத்தே விட்டாங்கடா.
ஐயோ, இது அடக்கி உட்கார வைக்கிறேன் போத.
ஐயோ ஐயோ,
ஏத்தா, இது யாரு புருஷன்டா? யாராவது வந்தா ஏலத்துல எடுத்துட்டு போங்க வாங்க.
நீனாவது கட்டிக்கிட்டு போய் என்கிட்ட அது காசியில போய் தள்ளி விடுறீ. தனக்கு எத்தனை அடி அடிச்சாலும் அசைறான்டா சண்டாலே. ஐயா வாங்கல ஏறி உள்பட்டு
இன்னும் மேல இன்னும்
எசம்பாட்டு படிக்கும் என் சோட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா மாங்கோட்டு கரமேலே மயிலுணர்த்தும் சின்னவனே மயிலுணர்த்தும் சின்னவனே.
எங்கிட்டு குத்துனாலும் கத்தி இறங்கும். அகலமா இருக்காடா. ஏய் விஜய், இந்த புள்ள தொடைய பரமிச்சேன்
காலைல வீட்டுல போய் முதல்ல சுத்தி போடணும்.
மிட்டாய் மாதிரிதான். சூர்யா சூர்யா என்னைக்குமே கெடுதலுக்கு தாண்டா இருக்கான்.
போய் யார்கிட்ட போய் சொல்ற பாரு. அவனே
மயிலத்தும் சின்னவனே, மயிலத்தும் சின்னவனே, இடையில நாயிருந்து
மிஸ்டர் தன்ராஜ், எனக்கு கோவம் வந்துச்சு 10 ரூபாய்க்கு சூட கட்டிய வாங்கி இதுல வச்சு கொளுத்தியே முடியும் பாத்துக்க. சூட கட்டிய வாங்கி வச்சு கொளுத்தி போடுவேன்னு சொல்லு.
சூட கட்டிய சேப்பிரியா, நீ சூட கட்டிய வாங்கி கொளுத்த மாட்ட. சூட கட்டி சேப்பிரியா,
ஏய் சேப்பிரியா, ஊட ஊட மாப்பிள்ளைக்கு சுண்டுவாதான்.
சூட கட்டிய நீ கொளுத்த மாட்ட. சூட கட்டிய கொண்டுகிட்டு வருவ.
கொண்டு வந்து
இதே மாதிரி மண்டை மேல வைப்ப, தீப்பெட்டியை எடுப்ப, பக்குன்னு பொருதுவ, பொருதி கிட்ட கொண்டுகிட்டு வருவேன்.
எந்த மண்டையில எந்த மண்டையில
உன் மனசு கேட்காது.
ஏன்
இதை கொளுத்தணுமா அப்படின்ட்டு தீக்குச்சியை கீழே போட்டு இந்த சூட கட்டி இந்த விரல வச்சு இப்படி சுண்டி விட்டுட்டு இப்படி உருகி,
போட்டு சுண்டி விட்டுட்டு கிறகமா எனக்கு இப்படி முத்தம் கொடுக்கணும்னு முகரே பாரு.
ஏய் முத்தம் கொடுத்து பாரு, மோச்சம் தன்னால குண்டிய தூக்கம்.
யாருக்கு மோச்சம்?
அங்கே ஆலமர
விட்டு கீழறங்கி கீழறங்கி
வீதிக்க முடிக்க போற தன்னை நானே திருநே தானே நானே.
விழுத விட்டு கீழறங்கி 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 முடிக்க போறேன். நான் பிறந்தவனே எங்க அம்மா சாதகக்காரன் நோட்டை தூக்கிட்டு போச்சு. சாதகக்காரன் நோட்டை புரட்டி பார்த்துவிட்டு, ஓமா எனக்கு பெரிய தோஷம் இருக்குமா, பெரிய கருணாக தோஷம் இருக்கு. அவன் எந்த பொம்பளை பிள்ளையும் பார்த்தாலும் அவன் நாக்க
எனக்கு ஒரு தோசை இருக்கு. யாரு நாக்க நின்னாலும் அட இருடா அவசரத்துக்கு பிறந்தவனே, எனக்கு கோவம் வச்சு
நறுக்க மனசு வராதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேனே.
ஏன்டா இங்கதான் கொடுமைப்படுத்துறா, நீ அதுக்கு மேல கொடுமைப்படுத்துற.
குலசாமி கோயிலுக்கு, எங்க குலசாமி கோவிலுக்கு நாம கூட்டாக ஒன்று சேர்ந்து எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவோம். ஏய், பல்லு விஷம் பொல்லா விஷம். ஏ
உனக்கு தான் மைக், ரெண்டு மைக் இங்க இருக்கு. நீ என்ன மைக்ல போய் வாய் வச்சா?
பழைய மண்டமைக்கு நினைச்சிட்டேன் போ முண்டை.
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவோம்.
பொண்ணுமலை கொண்ட விட்டு ரண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட கொண்ட விட்டு விட்டு கொண்ட மேல விட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேலே கொண்ட போட்டு சாமி ரவட்டு கொண்ட மேல போட்டு
பொண்ணுமலை கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, நாடகத்தை கெடுத்து விடாதீங்க, வாயா
கால ஓடி
ஏய் ஏன் இந்தாயா, ஏன் காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிற?
ஒண்ணு இவ்வளவு குத்தி சாணம், இந்த மைச்சட்டை குத்தி சாணும்டா.
ஐயய்யோ அநியாயமா கொலை கேஸ்ல நான் தான் உள்ள போறேன்.
நல்லா இருக்காடா.
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவான். அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. எப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ செய்யறா, என்னோட தெரியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
மாப்பிள அப்படித்தான் அழுகுங்க.
எப்படியா
முதல்ல அப்படித்தான் அழுகுங்க.
எப்படியா கண்டு பட்டுச்சா? கண்டு பட்டுச்சா?
ஏது இருந்தா தானே.
டேய் என்னடா இளவு இந்த மாதிரி இப்படியே தலையில கடை விடுற? உனக்கு தங்கச்சி வேணும்டா. நீ எனக்கு மாப்பிள்ளைன்னா அந்த பிள்ளை உனக்கு தங்கச்சி. அப்போது பார்த்த இவன் அழகான நெறிய ஐயர மீன் பிடிக்க போனேன் ஆத்தில, ஐயர மீன் பிடிக்க போனேன் ஆத்தில,
ஒரு மீன் மாட்டிக்கிச்சா சேத்திலே.
ஐயர மீன் பிடிக்க போனேன் ஆத்தில, ஒரு மீன் மாட்டிக்கிச்சு சேர்த்துல. கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேரில், நான் கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேரில், உனக்கை பிடிச்சு கொண்டாடுவேன் ஊருல பேருல. ஐயர மீன் பணியாரம் சுட்டு தரவா என் பொண்டாட்டிங்க, பணியாரம் சுட்டு தரவா.
பணியார சுட்டு தரவா என் பொண்டாட்டி, பணியார சுட்டு தரவா.
ஆப்போ
ஏ அந்த பிள்ளை ரெடி ஆயிடுச்சியா?
இல்லங்க.
டேய் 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 நீ டைமிங்ல என்னடா சொன்ன? ஆப்பம்மா பணியாரம் சுட்டு தரவா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரவா.
பணியார சுட்டு தரவா என் பொண்டாட்டி, பணியார சுட்டு தரவா.
அஞ்சு முட்டா சேலை கட்டி,
10 ஒண்ணு லவுக்க போட்டு,
அஞ்சு முட்டா சேலை கட்டி,
10 ஒண்ணு லவுக்க போட்டு.
கஞ்சி கொண்டு போவனா நெஞ்சு நீ மாறியா.
சுட்டு புடையும் பாத்துக்க.
I love you.
ஐயோ ஐயோ ஐயோ, லவ் you சொல்றாரு, லவ் you சொல்றாரு, லவ் you.
ஏய், என்ன அம்மா வாம்மான்னு?
அம்மா நீங்க
ஏய்
ரொம்ப முக்கியம் திருடிய இது.
வா, நம்பிராஜன் போட்டுருக்கு, அதனால முடிக்கணும்.
மறுபடியா போ.
கிட்ட வா. வாடி பொழந்துடி முழந்து எரிச்சு மச்ச காப்பாத.
சரி, இது போதுமா?
நான் என்ன சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கேன், இவ்வளவு தூரத்துல செய்ய முடியுமா?
போதுமா?
கிட்ட வா. ஆமா கிட்ட வா. சரி பிரியா, ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்க கூடாது.
அவருக்கே எப்பயாவது மூடு வருதோ அதையும் கெடுக்கிறீங்க.
மாப்பிள கொள்ள நாள் கடிச்சு தவறு எடுத்திருக்கேன்.
தவளைய விட்டுருக்கீங்க என்ன?
சரி வா. சாதகத்துல எல்லா பொருத்தமும் ஒன்னா இருக்குன்னு நான் சொல்றேன். பாதி பொருத்தம் குறைஞ்சுதானே இருக்கு கல்யாணம் பண்ணாம. இது ஊரா நடிப்பா நடிப்பா, அடி லூசு முட்டை நடிப்பா.
ஆமா, நீங்க ஏன் கீழே புடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
வாய் வழியா வந்துடாம. கிட்டவா வா.
கோணி ஊசி வச்சு தைக்கணும் போ.
Hello hello hello. என் காதலை சொல்லுகிறேன் பிரியா. இந்த காதலை கேட்கும் போது உனக்கு மூடு குபீர் குபீர் என்று வரும் பார்.
என்ன அது?
ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே, காவல் தனை தாண்டியே காதல் துணை வேண்டியே, ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே, காவல் தனை தாண்டியே காதல் துணை வேண்டியே, ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே.
மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இதயமே இலகுதா இளமையிலே. நீ மந்திரம் போலே மணி தமிழாலே இசைக்கிறாய் இனிக்கிறாய் இரவரசே. ஒரு மதமாது இணை பிரியாது இருக்குமோ மறக்குமோ? ஒரு பொழுதேனும் அருவியில் மீனும் பிரியுமோ விலகுமோ? என்று இந்த லீலையெல்லாம் எல்லை தாண்டி போவது, கைகள் ஏந்தும் வேலையெல்லாம் கண்ணி போக பூவிது. முத்தம் தலைவன் இதழ் பதித்திட இதயம் தித்தித்திட புதிய மதுரசம் இறங்கிட
ஆகாய தாமரை அருகில் வந்ததே.
நாடோடி பாடலில் உருகி நின்றதே. புன்னகை முல்லை புதுவழி குவளை அழகிய அதரங்கள் அரவிந்த பூ. உன் கண்ணங்கள் ரோஜா கொடியிடை அள்ளி திறக்கிளி நீ ஒரு செவ்வந்தி பூ. செண்பகம் ஒன்று பெண்முகம் கொண்டு எனக்கென பிறந்ததோ, குன்றினில் தோன்றி குமரியா என்று குமரியாய் வளர்ந்ததோ. இன்னும் வண்ண பூக்கள் எல்லாம் மாலையங்காகலாம், வண்ணம் தந்த மாலையெல்லாம் நெஞ்சை தொட்டு ஆடலாம். நெஞ்சம் தழுவி அது கலந்திட உறவு விளங்கிட இனிய கவிதைகள் முழங்கிட
ஆகாய தாமரை அருகில் வந்ததே,
நாடோடி பாடலில்
உருகி நின்றதே.
காதல் தன்னை தாண்டியே
காதல் துணை வேண்டியே.
ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே. ஏ பிரியா, நீ இல்லைன்னா லூசு முண்டை செத்து.